அன்பார்ந்த மாணவர்களே, இன்று உயிரியல் விலங்கியல் பாடத்தில் முதல் பாடத்தினுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கின்றோம். முதல் பாடம் உயிரிகளின் இனப்பெருக்கம். இதனுடைய இரண்டாவது பகுதியை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அனைவரும் தங்களுடைய உயிரி விலங்கியல் புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொள்ளவும். முதல் பகுதியில் பாலிலா இனப்பெருக்கம் பற்றி பார்த்தோம். இரண்டாவது பகுதியில் பால் இனப்பெருக்கம் பற்றி பார்க்க இருக்கிறோம். பால் இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் மற்றும் பெண் இன செல்கள் இணைவுற்று இருமைய கருமுட்டையை உருவாக்கி அதிலிருந்து ஒரு புதிய உயிரியை தோற்றுவிக்கும் முறையே பாலினப்பெருக்கம் எனப்படும். இந்த பாலினப்பெருக்கம் நடைபெறுவதால் மரபியல் வேறுபாடுகள் விலங்குகளிடையே தோன்றுகிறது. இந்த வேறுபாடுகளின் காரணமாக தான் உலகில் பல்வேறு விலங்குகள் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலினப்பெருக்கம் என்பது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. முதல் வகை ஒருங்கிணைவு முறை, இரண்டாவது வகை இணைவு முறை. இப்பொழுது ஒருங்கிணைவு முறை என்றால் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். ஒருங்கிணைவு முறை என்பது இரு ஒற்றை மைய இனசெல்கள் ஒன்றிணைந்து இரட்டை மைய கருமுட்டையை உருவாக்குகிறது. ஒருங்கிணைவு முறை என்பது இரண்டு ஒற்றை மைய இனசெல்கள், ஆண் இனசெல் ஒற்றை மையமாக இருக்கும், பெண் இனசெல்லும் ஒற்றை மையமாக இருக்கும். இந்த இரண்டும் இணைந்து இரட்டை மைய கருமுட்டையை உருவாக்குதல் ஒருங்கிணைவு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஒருங்கிணைவை ஒரு படத்தின் மூலமாக இங்கு விளக்க இருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மனிதனுடைய அண்டசெல், ஒரு விந்து செல். அண்டசெல்லின் உட்கருவில் ஒற்றை மைய குரோமோசோம் காணப்படும். விந்து செல்லின் உட்கருவிலும் ஒற்றை மைய குரோமோசோம் காணப்படும். இந்த இரண்டு உட்கருக்களும் இணைவதை கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். இங்கு அந்த இரண்டு உட்கருக்களும் இணைகின்ற நிகழ்வை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். அப்போ கருவுறுதல் என்பது ஆண் இன செல்லும் பெண் இன செல்லும் இணைகின்ற நிகழ்வை கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். இந்த கருவுறுதல் எந்த இடத்தில் வைத்து நிகழ்கிறதோ, அதாவது விலங்கு எங்கு வாழ்கிறதோ அந்த நிகழ்விடத்தை வைத்து கருவுறுதல் உடலுக்கு வெளியே நடைபெறலாம் அல்லது உடலுக்கு உள்ளே நடைபெறலாம். உடலுக்கு வெளியே நடைபெற்றால் அதை வெளி கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். உடலுக்கு உள்ளேயே கருவுறுதல் ஏற்பட்டால் அதை உட்கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். இந்த வெளி கருவுறுதலுக்கு ஒரு படம் இங்கு விளக்கப்பட்டுள்ளது. இங்கு நீங்கள் பார்ப்பது தண்ணீரில் ஒரு பெண் தவளையும் ஆண் தவளையும் இருப்பதை காண்கிறீர்கள். பெண் தவளையிலிருந்து அண்ட கருவுறாத அண்டமானது வெளியேற்றப்படுகிறது. ஆண் தவளையிலிருந்து விந்துக்கள் வெளியேற்றப்படுகிறது. இந்த அண்டமும் விந்துவும் நீரில் வைத்து கருவுறுகிறது, உடலுக்கு வெளியே நடைபெறுவது. அதனால இதை வெளி கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். உட்கருவுறுதல். உட்கருவுறுதல் என்பது ஆண் உயிரினுடைய விந்தணுக்கள் பெண் உயிரியின் கருப்பையில் கருவுறுதலை ஏற்படுத்துவதால் இதை உட்கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். இந்த ஒருங்கிணைவு முறை பல வகைகளில் நடைபெறுகிறது. இதை ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலில் தன் கருவுறுதல், இரண்டாவது அயல் கருவுறுதல், மூன்றாவது முழு சேர்க்கை. இந்த முழு சேர்க்கையில் பல வகைகள் உள்ளன. இளம் செல் சேர்க்கை, மாறுபட்ட செல் சேர்க்கை, ஒத்த செல் சேர்க்கை, வேறுபட்ட செல் சேர்க்கை. இதில் முதலாவது உள்ளது தன் கருவுறுதலை பற்றி பார்க்க இருக்கிறோம். தன் கருவுறுதல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல்லில் இருந்தோ அல்லது ஒரே உயிரில் இருந்தோ உருவாகின்ற ஆண் பெண் இன செல்கள் இணைந்து கருமுட்டையை உருவாக்குகின்றன. இதை தான் தன் கருவுறுதல் என்கிறோம். அப்போ ஆண் பெண் இன செல்கள் ஒரு செல்லிலிருந்தோ அல்லது ஒரே உயிரிலிருந்தோ உருவாக வேண்டும். அப்படி இரண்டும் உருவாகி தங்களுக்குள் கருவுறுதல் ஏற்பட்டால் அதை தன் கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். இதற்கு எடுத்துக்காட்டாக ஆக்டினோஸ்போரியம் என்ற விலங்கை வந்து பார்க்கலாம். அதே போல பாரமீசியத்திலையும் பார்க்கலாம். இப்போ ஆக்டினோஸ்போரியத்தை தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். இந்த ஆக்டினோஸ்போரியத்தில் ஒரு செல்லிலிருந்து ஆண் பெண் இன செல்கள் உண்டாக்கப்படுகிறது. இந்த இரண்டு இன செல்களும் அருகருகே வந்து இணைகின்றன. இந்த இணைவின் மூலமாக கருமுட்டை உருவாகிறது. இது ஆக்டினோஸ்போர்ல பார்க்கலாம். இது தன் கருவுறுதலுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக உள்ளது அயல் கருவுறுதல். அயல் அயல் கருவுறுதல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் மற்றும் பெண் என்னும் இரு தனித்தனி பெற்றோரிலிருந்து உருவாகின்ற ஆண் மற்றும் பெண் இன செல்கள் ஒன்றிணைந்து கருமுட்டையை உருவாக்குகிறது.
இங்கு வந்து இரண்டு பெற்றோர் வகையானது. இதுல உதாரணமாக மனிதனை சொல்லலாம். இதை டையேசியஸ் சொல்லுவாங்க அல்லது ஒரு பால் உயிரின்னு சொல்லுவாங்க. ஒரு பால் உயிரினா ஆண் தனியாகவும் பெண் தனியாகவும் காணப்படுதல். இந்த அயல் கருவுறுதலுக்கு இங்கு ஒரு படம் விளக்கப்படம் உள்ளது. இதுல கருமுட்டையானது பெண்களிலிருந்து உருவாக்கப்படுகிறது. விந்து செல்லானது ஆண்களிலிருந்து உருவாக்கப்படுது. அப்ப இந்த அண்ட செல்லும் விந்து செல்லும் இணைவது அயல் கருவுறுதல் என்று அழைக்கின்றோம். முழு சேர்க்கை. முழு சேர்க்கை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனசெல்களை உருவாக்காமல் அவ்வுயிரியே இனசெல் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரிகளை தோற்றுவிக்கிறது. இதுதான் முழு செல் முழு சேர்க்கை என்று அழைக்கின்றோம். இந்த முழு சேர்க்கை வந்து ட்ரைகோனிஃபா என்ற விலங்குல பார்க்கலாம். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய விலங்கு வந்து ட்ரைகோனிஃபா. இதோடைய உடலானது முழு சேர்க்கைக்கு ஆண் இன செல்லும் பெண் இன செல்லும் உருவாக்கி தங்களுக்குள்ளே இன இணைகின்றன. இதுவும் ட்ரைகோனிஃபாவுடைய படம் தான் அங்கே போட்டிருக்கேன். இதுல பல வகை பார்த்தோம். ஒன்று இளம் செல் சேர்க்கை. இளம் செல் சேர்க்கை என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதிர்ந்த பெற்றோர் செல்லிலிருந்து மறைமுக பிரிவு மூலம் உருவாகும் இரு இளம் சேய் செல்கள் இன செல்கள் போன்று செயல்பட்டு ஒன்றிணைந்து புதிய உயிரியை தோற்றுவிக்கும் செயல். இது இளம் செல் சேர்க்கை என்று அழைக்கின்றோம். அப்ப இளம் செல் சேர்க்கையில முதிர்ந்த பெற்றோர் செல்லிலிருந்து மறைமுக பிரிவு மூலமாக உருவாக்கக்கூடிய இளம் சேய் செல்கள் இன செல்கள் போன்று செயல்படுகிறது. இங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டு இளம் செல்கள். இந்த இரண்டு இளம் செல்களும் இரண்டு சேய் செல்களும் இன செல்கள் போல செயல்பட்டு இங்க கருவுறுதல் ஏற்படுகிறது. இத இளம் செல் இளம் சேய் செல்கள் அவை இணைந்து கருவுறுதலை ஏற்படுத்துது. இது புதிய உயிரியாக மாறுகிறது. மாறுபட்ட செல் சேர்க்கை. அமைப்பில் மாறுபட்ட இரு சிறிய இன செல்கள் ஒன்றிணையும் முறைய மாறுபட்ட செல் சேர்க்கை என்று அழைக்கின்றோம். இந்த மாறு அடுத்தது ஒத்த செல் சேர்க்கை. ஒத்த சொல் செல் சேர்க்கை என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமைப்பிலும் செயலிலும் ஒரே மாதிரியான இரு இன செல்கள் ஒன்றிணைந்து ஒன்றிணைதல ஒத்த செல் சேர்க்கை என்று அழைக்கிறோம். இதை மோனோசிஸ்டிஸ் எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இங்க இந்த விலங்குல பார்த்தீங்கன்னாக்க இது ரெண்டும் ஒரே மாதிரியான இன செல்களாக இருக்குது. அதனால இதை ஒத்த செல் சேர்க்கை என்று அழைக்கின்றோம்.
இது மோனோசிஸ்டிஸ் விலங்குல வந்து பார்க்குறோம். ஒத்த செல் சேர்க்கை, ரெண்டு இன செல்களும் ஒரே மாதிரியாக இணை இருக்கிறது. அவை ஒன்றிணைந்து கருவுதலை ஏற்படுத்துகிறது. அடுத்து பார்ப்பது வேறுபட்ட செல் சேர்க்கை. இந்த வேறுபட்ட செல் சேர்க்கையில வந்து முற்றிலும் மாறுபட்ட, அதாவது பெண் இன செல் பெரியதாகவும் ஆண் இன செல் வந்து சிறியதாகவும் காணப்படுகிறது. இது முற்றிலும் வேறுபட்ட நிலையில காணப்படுவதனால இதை வேறுபட்ட செல் சேர்க்கை என்று அழைக்கின்றோம். இந்த வேறுபட்ட செல் சேர்க்கை தற்போது கருவுறுதல் என்று மேல்மட்ட விலங்குல அழைக்கப்படுகிறது. இரண்டாவது வகை வந்து இணைவு முறை. இந்த இணைவு முறை என்பது ஒரே சிற்றின சிற்றினத்தைச் சேர்ந்த இரு உயிரிகள் தற்காலிகமாக இணைதல் நடைபெறும். இந்த இணைதலில் ஈடுபடுகின்ற அந்த உயிரிகளை இணைவிகள் என்று அழைப்போம். இந்த இணைவிகள் ரெண்டும் இணைந்தவுடனே குறிப்பிட்ட அளவு டிஎன்ஏ பரிமாற்றி பரிமாற்றி கொண்ட பின்னர் இவை தனித்தனியாக பிரிகிறது. இது பாரமீசியம் என்ற விலங்குல வந்து பார்க்கலாம். இப்ப இதுக்கு ஒரு விளக்கப்படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பாரமீசியங்கள் தனித்தனியாக இரண்டும் அருகருகே வந்து இணைகின்றன. இதை தான் இணைவிகள் என்று அழைக்கின்றோம். இந்த இணைவிகள் காரணமாக உள்ள உள்ள உட்கருவில் உள்ள டிஎன்ஏ பரிமாற்றப்படுகிறது. பரிமாற்றப்பட்ட பின்னர் இரண்டும் தனித்தனியாக பிரிகிறது. இதை இணைவு முறைக்கு விளக்கமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வாழ்க்கை சுழற்சியின் நிலைகள். ஒரு விலங்கு அல்லது ஒரு உயிரி தனது வாழ்க்கையில மூன்று நிலைகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் நிலை வந்து இளம் உயிரி நிலை அல்லது வளரக்க நிலை என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது இனப்பெருக்க நிலை அல்லது முதிர்ச்சி அடைந்த நிலை என்று அழைக்கிறோம். மூன்றாவதாக முதுமை நிலை. இதுல வாழ்க்கை சுழற்சியில இந்த மூன்று நிலைகளை தான் உயிரிகள் அடைகின்றன. முத இளம் உயிரி நிலையை வந்து சொல்றான். இளம் உயிரி நிலை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிரியின் பிறப்பிற்கும் இனப்பெருக்க முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட வளர்ச்சி காலத்தை வந்து இளம் உயிரி நிலை என்று அழைக்கின்றோம். இந்த இளம் உயிரி நிலையில இந்த மாதிரி சிறுவர்களை நம்ம சொல்லலாம். இரண்டாவது இனப்பெருக்க நிலை அல்லது முதிர்ச்சி அடைந்த நிலை. ஒரு உயிரானது இனப்பெருக்கம் செய்து வழித்தோன்றல்களை உருவாக்கும் செயல்களை செய்யும் காலத்தை இனப்பெருக்க நிலை அல்லது முதிர்ச்சி நிலை என்று அழைக்கின்றோம். இதுக்கு இளைஞர்களை நம்ம சொல்லலாம்.
இந்த இதுல வந்து ரெண்டு இனச்சேர்க்கையாளர்கள் பார்க்கிறோம். ஒன்று பருவகால இனச்சேர்க்கை. இந்த பருவகால இனச்சேர்க்கை என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண்டின் குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே இனச்சேர்க்கையில் ஈடுபடும் உயிரிகளை பருவகால இனச்சேர்க்கை என்று அழைக்கிறோம். இதில் முதல் எடுத்துக்காட்டாக தவளை, இரண்டாவது பல்லி, மூணாவது பறவைகள். இவைகளில் இந்த பருவகால இனச்சேர்க்கை வந்து பார்க்கலாம். இது ஒரு ஆண்டின் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டுமே நடைபெறும். இரண்டாவதாக உள்ளது தொடர்ச்சியான இனச்சேர்க்கை. பருவ முதிர்ச்சி அடைந்த காலத்திலிருந்து அது இனப்பெருக்கம் செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி உயிரிகளை இங்கு காலம் என்பது கிடையாது. எல்லா காலங்களிலும் இனப்பெருக்கம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இதனால இந்த தொடர்ச்சியான இனப்பெருக்க சேர்க்கையாளர்கள் என்று அழைக்கிறோம். உதாரணம் தேனீக்கள், அப்புறம் முயல்கள். மூணாவது உள்ளது முதுமை நிலை. இனப்பெருக்க நிலை முடியும் காலத்துல ஒரு உயிரியின் உடல் அமைப்பிலும் செயல்பாடுகளிலும் சிதைவு ஏற்பட தொடங்கும் நிலை. அப்ப இவங்களால இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் உடல்ல வந்து செயல்பாடு அமைப்புல சிதைவு மாற்றம் ஏற்படும். இப்படிப்பட்டவங்களை முதுமை நிலை என்று அழைக்கிறோம். இங்கு முதுமை நிலையில் அடைந்த சில பெண்களை வந்து பார்க்கலாம். அடுத்தது கன்னி இனப்பெருக்கம். கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட செல்லானது கருவுறாமலேயே முழு உயிரியாக வளர்ச்சி அடையும் செயல்தான் கன்னி இனப்பெருக்கம் என்று அழைக்கின்றோம். இதை ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சார்லஸ் பானட் என்பவர் கண்டறிந்தார். இதுல இரண்டு வகையான கன்னி இனப்பெருக்கம் உள்ளது. ஒன்று இயற்கையான கன்னி இனப்பெருக்கம், இரண்டாவது செயற்கையான கன்னி இனப்பெருக்கம். முதலில் இயற்கையான கன்னி இனப்பெருக்கத்தை பற்றி இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இயற்கையான கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன? சில விலங்குகளின் வாழ்க்கை சுழற்சியில் கன்னி இனப்பெருக்கம் தொடர்ச்சியாக, நிலையாக மற்றும் இயற்கையாக நடைபெற்று கொண்டிருக்கும். இதுதான் இயற்கையான கன்னி இனப்பெருக்கம் என்று அழைக்கின்றோம். இதுல இரண்டு வகை இருக்குது. முழுமையான கன்னி இனப்பெருக்கம், முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம். முதலில் முழுமையான கன்னி இனப்பெருக்கத்தை பார்ப்போம். முழுமையான கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விலங்குகளில் இரு பெற்றோர்களால் நிகழும் பாலினப்பெருக்கம் நடைபெறுவதில்லை. இங்கு இரண்டு பெற்றோர்கள் மூலமாக பாலினப்பெருக்கம் நடைபெறாது. மாறாக அவை முழுமையான கன்னி இனப்பெருக்கம் மூலம் மட்டுமே இனப்பெருக்கம் செய்கிறது. இங்கே பாலினப்பெருக்கம் நடைபெறுவதில்லை, கன்னி இனப்பெருக்கம் மட்டுமே நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட உயிரிகள்ல வெறுமன பெண் உயிரிகள் மட்டுமே காணப்படும். இங்கு ஆண் உயிரிகள் காணப்படுவதில்லை. அப்ப முழுமையான கன்னி இனப்பெருக்கத்துல பெண் உயிரிகள் மட்டுமே காணப்படும். இதற்கு ஒரு படம் நமக்கு கிடைத்திருக்குது. இது என்ன படம்னாக்க இக்யூனா என்று அழைப்பார்கள். இந்த விலங்குல பெண் உயிரிகள் மட்டுமே காணப்படுது. பெண் உயிரிகள் முழுமையான கன்னி இனப்பெருக்கம் நிகழ்வு மூலமாக தனது சேய்களை உருவாக்குகிறது. இங்கு ஆண் இன செல் தேவையில்லை. இரண்டாவது வகையாக முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கம். இந்த முழுமையற்ற கன்னி இனப்பெருக்கத்துல பாலினப்பெருக்கமும் நடைபெறும், கன்னி இனப்பெருக்கமும் நடைபெறும். சில விலங்குல பாலினப்பெருக்கம் மற்றும் கன்னி இனப்பெருக்கம் இரண்டும் நடைபெறும். இந்த தேனீக்கள்ல பார்க்கலாம். தேனீக்கள்ல கருவுற்ற முட்டையிலிருந்து வேலைக்கார தேனீக்களும் ராணி தேனீக்களும் உருவாக்கப்படுகிறது. அப்ப இந்த கருவுற்ற முட்டைங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பாலினப்பெருக்கம். இங்கு ஆண் இன செல்லும் விந்து பெண் இன செல் அண்டமும் இணைந்து உருவாகிறது. இது பாலினப்பெருக்கம். அதே போல கருவுறாத முட்டைகள் எல்லாம் ஆண் தேனீக்களாக மாறுகிறது. இது கன்னினப்பெருக்கம். அப்போ முழுமையற்ற கன்னினப்பெருக்கத்துல பாலினப்பெருக்கமும் கன்னினப்பெருக்கமும் இரண்டும் நடைபெறுவதால் இதை முழுமையற்ற கன்னினப்பெருக்கம் என்று அழைக்கிறோம். இதுக்கு ஒரு விளக்கப்படம் இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னாக்க இந்த பெரிய தேனி வந்து ராணி தேனியாகவும், அதை விட சற்று சிறிய தேனி ஆண் தேனியாகவும், அதை விட சற்று சிறிய தேனீக்கள் வேலைக்கார தேனியாகவும் அழைக்கப்படுகிறது. இங்கு என்ன நடக்குனாக்க ராணி தேனி மட்டும்தான் இனப்பெருக்கத்தன்மை உடையது. அது முட்டைகளை இட்டுக்கொண்டே இருக்கும். கருவுறாத முட்டைகளை இடுகிறது. இந்த கருவுறாத முட்டைகள் ஆண் தேனி உண்டாக்கக்கூடிய விந்துக்களோடு இணையும் பொழுது அது வேலைக்கார தேனீக்களாகவோ அல்லது ராணி தேனியாகவோ மாறும். அதே கருவுறாத முட்டையானது ஆண் இன செல்லோடு இணையவில்லை என்றால் அது ஆண்களாக மாற்றமடைகிறது, ட்ரோனாக மாற்றமடைகிறது. இளம் உயிரி கன்னி இனப்பெருக்கம். இளம் உயிரி கன்னி இனப்பெருக்கம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இளம் உயிரியே கன்னி இனப்பெருக்கத்தின் மூலம் புதிய தலைமுறை இளம் உயிரிகளை உருவாக்குகிறது. இது கல்லீரல் புழுவினுடைய ஸ்டொபேரோ சிஸ்டுகள், ரிடியா லார்வாக்கள், மெழுகு ஈ. இங்கே மெழுகு ஈ படத்தை தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இந்த மெழுகு ஈயில் பார்த்தீங்கன்னாக்க அவை இளம் உயிரியே கண்ணினப்பெருக்கம் மூலம் இளம் உயிரிகளை தோற்றுவிக்கிறது. செயற்கை கண்ணினப்பெருக்கம், கருவுறாத அண்டம் இயற்பிய வேதிய தூண்டல்கள் மூலமாக தூண்டப்பட்டு முழு உயிரியாக வருகிறது. அப்ப செயற்கை க கண்ணினப்பெருக்கம் வந்து கருவுறாத அண்டங்கள் இயற்பிய வேதிய தூண்டல்கள் மூலமாக மட்டுமே அங்கே முழு உயிரியாக மாற்றமடைகிறது. இதற்கு உதாரணமாக வலைதசை புழுக்கள், கடல் அர்ச்சின்னு போட்டிருக்கிறேன். இந்த வலைதசை புழுக்கள் வந்து இந்த படம் போட்டிருக்கு. இதுக்கு மண்புழுக்கள் வந்து சொல்லலாம். கடல் அர்ச்சினுக்கு வந்து இந்த படம் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கில் ஒரு வலது பக்கத்தில் கார்னரில் வந்து போட்டிருப்பாங்க ஒரு மூன்று வகையான கண்ணினப்பெருக்கம். ஆர்கினோடோக்கி, இது வந்து ரெண்டு மார்க் கொஸ்டின்ல கேட்பாங்க. இவ்வகை கண்ணினப்பெருக்கத்தில் ஆண் உயிரிகள் மட்டுமே உருவாக்கப்படும். இது தேனீக்களில் பார்க்கலாம். தேனீக்களில் வந்து கருவுறாத முட்டை வந்து ஆண் தேனீக்களாக மாறுகிறது. இவை ஆர்கினோடோக்கி என்று அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து ஆண் உயிரிகள் மட்டுமே உருவானதுனால இது ஆர்கினோடோக்கி என்று அழைக்கிறோம். இரண்டாவது வகை தெலிடோக்கி. இந்த தெலிடோக்கி உயிரியில இனப்பெருக்கத்தின் மூலம் பெண் உயிரிகள் மட்டுமே உருவாக்கப்படுகிறது. இது செலனோபியா என்ற விலங்குல பார்க்கலாம். அப்போ பெண் உயிரிகள் மட்டும் உருவாக்கப்பட்டா தெலிடோக்கி, ஆண் உயிரிகள் மட்டும் உருவாக்கப்பட்டா ஆர்கினோடோக்கி என்று அழைக்கிறோம். மூன்றாவது வகை ஆம்பிடோக்கி. இந்த ஆம்பிடோக்கி விலங்குல இனப்பெருக்கத்தில் அண்ட செல்கள் வளர்ச்சியுற்று ஆண் அல்லது பெண் உயிரியாக மாறுகிறது. இல்லை ஏபிஸ் வந்து எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இனப்பெருக்கத்தில் அண்டசெல் வந்து ஆண் உயிரியாகவோ அல்லது பெண் உயிரியாகவோ மாறலாம். அதனால இந்த ஆம்பிடோக்கி என்று அழைக்கிறோம். இந்த மூணுமே ஆர்கினோடோக்கி, ஆம்பிடோக்கி, தெலிடோக்கி மூணுமே ஒரு மூணு மார்க் கொஸ்டின்லையோ ரெண்டு மார்க் கொஸ்டின்லையோ கேட்கப்படும். அடுத்து என்ன பார்க்குறோம்னாக்க முட்டை இடுவன, ரெண்டாவது குட்டி ஈன்பவை, மூணாவது தாயில் தாயினுள் முட்டை பொரித்து குட்டி ஈன்பவை. இந்த மூணுக்கும் உள்ள வேறுபாடை வந்து இப்போ பார்க்க போறோம். முத முட்டை இடுவன. முட்டை இடுவன உங்களுக்கு தெரியும். ஊர்வனையும் பறவைகளும் முட்டையிடுகின்றன. இவை தாயின் உடலிலிருந்து வெளியே இடப்படும் முட்டைகள் பொரித்து குஞ்சுகளை வெளிவரச் செய்கிறது. எடுத்துக்காட்டு ஊர்வன மற்றும் பறவைகள். இந்த ஊர்வனவும் பறவைகளும் உடலை விட்டு வெளியில் முட்டையிடுகிறது. அங்கே ஓடு காணப்படும்.
இது கோழி வந்து இந்த படம் போட்டிருக்கேன். வெளியில முட்டையிடுகிறது, அதன் மூலமாக குஞ்சு பொரிக்கிறது. இரண்டாவது வந்து குட்டி இன்பவை. இது குட்டி இன்பவை வந்து தாயுடைய வயிற்றுக்குள்ளேயே இளம் உயிரிகள் வளர்ந்து பிரசவிக்கும் விலங்குகளை குட்டியினும் விலங்குகள் என்று அழைக்கிறோம். இந்த விலங்குகளில் தாய் சேய் இணைப்பு திசு மூலமாக உணவு பெறப்படுகிறது. கரு வளர்வதற்கு உணவானது தாய் சேய் இணைப்பு திசு மூலமாகவே தாயுடைய கருப்பையிலிருந்து உணவை எடுத்துக்கொள்கிறது. உதாரணம் பாலூட்டிகள். எல்லா பாலூட்டிகளும் தாய் சேய் இணைப்பு திசு பெற்று காணப்படும். தொப்புள் கொடி என்று அழைப்பார்கள். அதன் மூலமாக உணவானது கருப்பையிலிருந்து பெறப்படுகிறது. இதற்கு ரெண்டு படம் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இது இது ஒரு மாடு, குட்டி போட்ட மாடு. இந்த குட்டி போட்ட மாட்டுடைய இந்த தாய் சேய் இணைப்பு திசு நஞ்சு கொடி என்று சொல்வார்கள். இது குட்டி போட்டதுக்கு பின்னர் தனியாக வந்துவிடும். அதே போல் இங்கே ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை, இந்த பிறந்த குழந்தையுடைய வயிற்றிலிருந்து, அதாவது தொப்புள் கொடி, இது தாய் சேய் இணைப்பு திசு நிலைக்கப்படுகிறது. மூன்றாவதாக உள்ளது தாயுள் முட்டை பொரித்து குட்டி என்பவை. இங்க என்ன பார்க்குறோம்னா தாயின் வயிற்றுக்குள்ளேயே முட்டையை முட்டையே இருக்கும். இந்த முட்டையானது தாயின் வயிற்றுக்குள்ளேயே பொரித்து வளர்ந்து பின்னர் தாயின் குட்டி இடுகிறது. இந்த மாதிரி உள்ள விலங்குகளுக்கு தாய்சேய் இணைப்பு திசு காணப்படுவதில்லை. அப்போ கருவானது முட்டைக்குள்ளேயே வளர்ச்சி அடைந்து பொரித்து வெளியேறும் வரை தாயின் உடலுக்குள்ளேயே உள்ளது. உடலுக்குள்ளே இருக்கும் பொழுது இவ்வகை இனப்பெருக்கம் குட்டி ஈனும் வகை போன்று தெரிந்தாலும் கருவுக்கும் தாய்க்கும் இடையில தாய்சேய் இணைப்பு திசுக்கள் காணப்படுவதில்லை. அப்போ இந்த குட்டியானது வளர்வதற்கு கருவுணவு எங்கிருந்து பெறுகிறதுனா முட்டையிலிருந்தே பெறுகிறது. தாயின் கருப்பையிலிருந்து உணவு பெறுவதில்லை. இப்படிப்பட்ட விலங்கை தான் நம்ம தாயில் முட்டை பொரித்து குட்டி என்பவை என்று நம்ம அழைக்கின்றோம். இதுக்கு உதாரணம் சுறா. இந்த சுறாவை பார்த்தீங்கன்னா இது தாயினுடைய வயிற்றுக்குள்ள முட்டையாக பொரிக்கப்படுகிறது, முட்டையாக இருக்கிறது. அந்த முட்டையிலிருந்தே வளர்ந்து பின்னர் குட்டி இடுகிறது. சில வகை சுறாக்கள் இருக்குது. இந்த சுறால பார்த்தீங்கன்னா கருவுக்கும் தாய்க்கும் இடையில தாய்சேய் இணைப்பு திசு இல்லை. ஆனா நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமா கார்னர்ல இன்னொரு சுறா போட்டிருப்பாங்க. அது என்ன சுறானாக்க அதுல வந்து எலுமிச்சை சுறா என்று அழைப்பார்கள். இந்த எலுமிச்சை சுறாவானது முழுமையான பாலூட்டியாக செயல்படுகிறது. அங்க தாய்சேய் இணைப்பு திசு காணப்படும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா சுறா இருக்குது, இது தாய்சேய் இணைப்பு திசு காணப்படும்.
இப்போ இதுவரை நம்ம படித்த பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாலின பெருக்கம். பாலின பெருக்கத்தை ரெண்டு வகையாக சொன்னோம். ஒன்று ஒருங்கிணைவு முறை, இன்னொன்று இணைவு முறையை பற்றி பார்த்தோம். இந்த ஒருங்கிணைவு முறையில் பல வகைகள் பார்த்தோம். அதில் தன் கருவுறுதல், அயல் கருவுறுதல், முழு சேர்க்கை, இளம் செல் சேர்க்கை, மாறுபட்ட செல் சேர்க்கை, ஒத்த செல் சேர்க்கை, வேறுபட்ட செல் சேர்க்கை. பின்னர் வாழ்க்கை சுழற்சி நிலையை பார்த்தோம். அதில் இளம் உயிரி நிலை, இனப்பெருக்க நிலை என்ற மூணு நிலைகளை வந்து நம்ம பார்த்தோம். இந்த பாடங்களை வந்து நன்றாக படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.